நம்ம மனசுல இருக்கிற கவலை எல்லாத்தையும் இந்த அம்மா கிட்ட விட்டுட்டோம் அப்படின்னா, ஒரு தாய் எப்படி குழந்தைய காப்பாத்துறதுக்காக எல்லா பணிகளும் செய்வாளோ அது போல இந்த அம்பாள் நமக்காகவே எல்லா விதமான அருளையும் நமக்கு செய்வாள்.
வாராகி அம்மனை வழிபடுவதால் கிடைக்கும் நன்மைகள். தொடர்ந்து ஒன்பது புதன் கிழமைகளில் வாராகி அம்மனுக்கு விளக்கு போட்டு வழிபடுவதால் கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். செவ்வாய் மற்றும் வெள்ளி கிழமைகளிலும் பஞ்சமி திதி நாட்களிலும் சிகப்பு திரியில் தேங்காயில் விளக்கு போட்டு வழிபடுவதால் எதிரி தொல்லை, செய்வினை கோளாறு, பிள்ளையவள் சூன்யம், கண் திருஷ்டி மற்றும் சகல விதமான நோயிலிருந்து விடுபடலாம்.
ஒரு பிறவிக்கு வந்த இந்த தாயே நமக்காக வெளியில நின்னா, பிறவிகள் தோறும் நமக்கு தாயாக வருகிற அந்த அம்பாள், யம என்ன துரத்திட்டு வராமா, இருட்டா இருக்குமா, பயமா இருக்குதுமான்னு நாம கூப்பிடும் போது அம்மா பார்த்தாளாம், இரு இரு, நான் வந்து வாசல்ல நின்னுட்டு நான் சொல்றேன், அவன் உன்னை ஒண்ணும் பண்ண மாட்டான் அப்படின்னு தைரியம் தந்தவள் அந்த அம்பிகை தான். வாராகி ஒரு அழகான தாய். அவளை நீங்க படம் தான் வைக்கணும், சிலை தான் வைக்கணும், இப்படிதான் வைக்கணும், அப்படிதான் வைக்கணும், அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஒண்ணுமே இல்லாத ஒரு மண் விளக்குல அகல்ல அப்படி கொஞ்சமா நெய் விட்டு ஒரே ஒரு தீபம் ஏற்றி ஒரே ஒரு பூ, கையில என்ன பூ கிடைக்குதோ அதை வச்சு ஒரு காட்டுல நின்னு நீங்க வாராகிய கும்பிட்டீங்கன்னா கூட.
வாராஹி அம்மா வாராஹி, வராக முகத்தவள் வாராஹி, வாராஹி அம்மா வாராஹி, பஞ்சமி நாயகி வாராஹி, வாராஹி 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 வாராஹி.
சிம்ஹாரூடா மகிஷாரூடா அஸ்வாரூடா சூரசம்ஹாரி.